இன்றைய நாளின் தலைப்பு அந்த விதைப்பவர் உவமை. அதுல ஆண்டவர் நான்கு வகையான நிலங்களை குறித்து சொல்லியிருக்கிறார். அதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். முதலாவதாக ஆண்டவர் வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகளை பற்றி சொல்வார். ஒரு விவசாயி விதைகளை நடுவதற்காக போறார். அவங்க தோட்டத்துக்கு போறாங்க. காட்டுக்கு போகும்போது விதைக்கும் போது ஒரு சில விதைகள் வழியோரம் விதைக்கப்படுகிறது, வழியோரம் விழுந்துருது. உடனே என்ன பண்ணுது, பறவை வந்து அந்த விதையை என்ன பண்ண உடனே எடுத்துட்டு போயிருது. அதே மாதிரி அவர் விதைக்கும் போது ஒரு சில விதைகள் பாறையில போய் விழுது, பக்கத்துல உள்ள பா பாறையில போய் விழுகுது. அதுவும் கொஞ்ச நாள் வருது, அதுக்கப்புறம் மறுபடியும் காஞ்சு போயிருது. அதே மாதிரி விவசாயி விதைக்கும் போது ஒரு சில விதைகள் முட்செடி நடுவே போய் விழுகுது. அது கொஞ்ச நாளைக்கு வளருது, அதுக்கப்புறம் போட்டு நெருக்கிறதுனால அதுவும் கனித்தர முடியல. ஆனா எந்தெந்த விதைகள் எல்லாம் நல்ல நிலத்துல விழுந்ததோ அது முப்பது அறுபது நூறு மடங்காக பலன் கொடுத்தது. இப்ப நான்கு வகையான நிலங்களை குறித்து ஆண்டு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நான்கு வகையான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். முதல் வகையான கிறிஸ்தவர்கள் பெயரளவு கிறிஸ்தவர்கள், நாமினல் கிறிஸ்டியன்ஸ். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ நேமா இருக்கும், புனிதர்களுடைய பேரா இருக்கும். ஆனா அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கைக்கு சம்மந்தமே இருக்காது. அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இறை வார்த்தையின் மீது அவங்களுக்கு தாகம் இருக்காது, ஆர்வம் இருக்காது. அதனால பாருங்க, அந்த வழியோரம் விதைக்கப்பட்ட விதையை உடனே சாத்தான் வந்து என்ன பண்ணிடுறான், எடுத்துட்டு போயிடுறான். ஏன்னா அந்த விதை விதைக்கப்படக்கூடாது. இறை வார்த்தையை படிப்பதற்கு ஏன் சாத்தான் தடை செய்கிறான்? அதுக்கு என்ன காரணம்னா, இறை வார்த்தையை படிச்சோம்னா நம்ம ஏசப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஆவியானுடைய வல்லமையை பெற்று நம்ம சாத்தானை எதிர்த்து எதிர்த்து நிற்பவர்கள் நம்ம மாறிடுவோம், பரலோகம் போயிடுவோம். அது அவனுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நிறைய பேரை பைபிளையே எடுக்க விடாம கட்டி வைத்திருக்கிறாங்க. வசனம் சொல்லுகிறது, இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்கில் நாம் படிக்கிறோம், இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கி இருக்கிறான். ஆகையால் அவர்கள் மாட்சி பொருந்திய நற்செய்தியினுடைய ஒளியை அவர்கள் காண முடிவதில்லை. ஏன் பைபிள் படிக்க முடியல? ஏன்னா ஒரு வகையான கட்டு. ஆக்சுவலா சாத்தானுக்கு தெரியும், வெளிப்புற கொண்டாட்டங்களா ஓகே, பட் பைபிளை மட்டும் தொற்றாதீங்க. ஏன்னா பைபிள் வந்து ஆண்டு நம்ம கொடுத்துருக்காரு. சாத்தானை வெல்வதற்காக நம்ம கொடுத்த போர்வாள் இந்த பட்டயம், இந்த இறை வார்த்தை என்ற போர்வாளை எடுத்துதான் நம்ம சாத்தானுடைய தீக்கணைகளை எல்லாம் ஜெயிக்கணும். நான் எடுத்தேன் பைபிள், அதுதான் என் ரைஃபிள்னு சொல்லுவாங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழில் நாம் படிக்கிறோம், கடவுளின் வார்த்தையை தூய ஆவியானவர் அருளும் போர்வாளாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
இதை வச்சுதான் சாத்தானை ஜெயிக்கணும். இதைத்தான் ஏசப்பா பாலை நிலத்துல சோதிக்கப்பட்ட போது ஒவ்வொரு முறையும் தனக்கு வந்த மூன்று சோதனையும் இறை வார்த்தையை சொல்லி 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 சாத்தானை ஜெயிச்சார். நமக்கு ஒரு முன்மாதிரியை காட்டிட்டு போயிருக்கார். நான் எப்படி சாத்தானை ஜெயிச்சேன் இறை வார்த்தையை சொல்லி சொல்லி, அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, இறை வார்த்தையை படிங்க, உங்க உள்ளத்துல ஆழமா பதிச்சு வைங்க. பாவ சோதனை வரும்போது அந்த இறை வார்த்தையை அறிக்கையிட்டு சாத்தான் என்ன பண்ணுங்க, வெல்லுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினைந்தில் நாம் படிக்கிறோம், உம் எனது எனது திருச்சட்டத்தை உங்கள் உங்களது இல்ல உள்ளத்தில் எழுதி வைப்பேன், உங்கள் இதயத்தில் பதித்து வைப்பேன் என்று ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. நம்முடைய உள்ளத்துல பதித்து வைக்கிறேன்னு சொல்றாரு. அதை நம்ம கிளைம் பண்ணி என்ன பண்ணணும், ஆண்டவரே சொன்னீங்களேப்பா, அந்த மாதிரி இந்த இறை வசனத்தை வாழ் என்னுடைய உள்ளத்துல பதித்து வைங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்ப முதல் வகையான கிறிஸ்தவர்கள் இறை வார்த்தையின் மீது ஒரு ஆர்வம் இருக்காது. நற்செய்தியை கேட்கறதுல அவங்களுக்கு ஒரு ஒரு தாகம் இருக்காது, அதை புறக்கணிப்பார்கள். ஆனா அப்படிப்பட்டவங்களை குறித்து பைபிள்ல பல எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல ஒரு ஒரு பங்குல ஒரு திருவிழா நடக்குதுன்னு வச்சுங்க, பங்கு திருவிழா நடக்குதுன்னு வச்சுங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்குள்ள வந்து இறை வார்த்தை கேட்கலாம், ஆண்டுடைய வார்த்தை கேட்கலாம், அதுல ஆர்வம் இருக்க மாட்டாங்க. ஆனா வெளிப்புறம் என்ன பண்ணுவாங்க, வெளிப்புற கொண்டாட்டங்கள் என்ன பண்ணுவாங்க, வான வேடிக்கை, சப்பரம், இதுல என்ன பண்ணுவாங்க, அதுல இன்ட்ரெஸ்டா வருவாங்க. ஆனா கொஞ்ச நேரம் உள்ள ஆலயத்துக்குள்ள வந்து உட்காந்து கொஞ்சம் இறை வார்த்தையை கேட்போம், ஆண்டரோடு நம்ம நேரம் செலவிடுவோம், அதுல அவங்களுக்கு ஆர்வம் இருக்காது. அதான் ஒரு பங்குல ஒரு குருவானவர் வந்து மறையுரை ஆற்றிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையன்கிட்ட கேட்டாங்களாம், உட்காந்துருக்க பசங்கள்கிட்ட கேட்டாங்களாம், பங்கு திருவிழா அப்படின்னாலே உங்களுக்கு என்ன உங்களுக்கு நினைவில் வரும் அப்படிங்கிறப்ப அந்த பையன் சொன்னானா, கொடி, அதுக்கப்புறம் வெடி, அதுக்கப்புறம் குடி, அதுக்கப்புறம் அடி, இதுதான் எனக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு அந்த பையன் சொன்னானா. பாருங்க, எல்லாமே வெளிப்புற கொண்டாட்டங்கள். இதுதான் ஆண்டவர் சொல்வார் ஆமோஸ் ஐந்து இருபத்தி ஒண்ணுல, ஒழுங்கீனமாக நீங்கள் கொண்டாடக்கூடிய திருவிழாக்களை நான் அருவருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஒரு ஒரு பங்கு திருவிழா கொண்டாடினா அதுல வந்து ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கணும், அதுல இறைப்பற்றோடு நம்ம செய்யணும். எந்த வழிபாடாக இருந்தாலும் எந்த இதுவாக இருந்தாலும் அது நம்மை கடவுள்கிட்ட நெருங்கி கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப ஏன் அதுல ஆண்டவர் சொல்றோம்னா, ஒழுங்கீனமாக கொண்டாடக்கூடிய அந்த திருவிழாக்களை நான் என்ன பண்றேன், வெறுக்கிறேன், அருவருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப முதல் வகையான கிறிஸ்தவங்க வந்து இறை வார்த்தையின் மீது அவங்களுக்கு ஆர்வமே இருக்காது, மற்ற வெளிப்புற கொண்டாட்டங்கள் தான் அதிகமான ஆர்வம் இருக்கும். இப்படிப்பட்டவங்களை பத்தி தான் ஆண்டவர் ஒரு சில எச்சரிப்பான வசனங்களை சொல்கிறார். லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தில் நாம் படிக்கிறோம். அங்க ஆண்டவர் வந்து நிறைய பேர் நற்செய்தி அறிவிப்பிற்காக அறிவிப்பு அனுப்பிச்சு விடுவார். சீடர்களை போய் நற்செய்தி அறிவிங்கன்னு சொல்லுவாங்க.
அங்க சொல்லும்போது என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாருன்னா, நீங்க எந்த ஊருக்கோ வீட்டுக்கோ போறீங்க, யாரும் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நீங்க நற்செய்தி அறிவிக்க வர்றீங்க, இறை வார்த்தையை சொல்ல வர்றீங்க, அது யாரு ஆர்வம் இல்லாம அதை தட்டி கழிக்கிறாங்களோ புறக்கணிக்கிறாங்களோ, நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம். அந்த ஊரை விட்டு நீங்க வழி வெளியில வரும்போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசி நீங்க என்ன பண்ணுங்க, தட்டி விட்டு வந்துருங்க. இறுதி நாள்ல சோதோம் கொமோராவுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை விட அந்த ஊர் மக்களுக்கு யாரெல்லாம் இறை வார்த்தை ஏற்றுக்கொள்ளலையோ, அதுல ஆர்வம் காட்டலையோ, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். இப்ப இறை வார்த்தை ஏற்றுக்கொள்ளல, நம்ம போய் சொல்றோம். ஒரு சில சமயங்களில் வீடு சந்தி பணிகளில் போய் இறை வார்த்தை சொல்லலான்ட்டு போனா ஒரு சில வீடுகளில் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இல்ல இல்ல நீ அந்த வீட்டுக்கு போங்க, அப்படி அப்புறம் வாங்க, இப்படி வாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சாக்கு போக்கு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்கு உள்ளவே விட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த இறை வார்த்தையில் ஆண்டவர் எச்சரிப்பாக சொல்கிறார். ஏன் சோதோம் கொமோராவோட பயங்கரமான தண்டனை என்றால், நமக்கு கிடைக்கப்பட்டுள்ள இந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நமக்கெல்லாம் பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை அறிந்து கொள்ள, ஆன்மீக வாழ்க்கையில் நம்ம வளர்ச்சி அடைய, நம்ம தேர்ச்சி அடைய, முதிர்ச்சி அடைய நிறைய ஆண்டவர் கொடுத்திருக்கார். திருப்பலி, இறை வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர், ஏழு வகையான திருவருட்சாதனங்கள், ஆவிக்குரிய ஐக்கியம், ஒப்புரவு அருட்சாதனம், என்னென்ன இதெல்லாம் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்காரு. ஆனால் தொடக்க நூல்ல சோதோம் கொமோரா மக்களுக்கு இது எதுவுமே கிடைக்கவே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் அந்த மக்களை கம்பேர் பண்ணி சொல்றாரு, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை விட யாரெல்லாம் இறை வார்த்தையை கேட்காம இருக்கிறாங்களோ, ஆர்வம் காட்டாம இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை மிக கடுமையாக இருக்கும். அதற்கு சாட்சி என்னன்னா, அந்த ஊர்ல அவங்க தட்டி விட்டு வந்த அந்த தூசி, அந்த ஊரை விட்டு வெளியே வரும்போது தட்டிட்டு வந்தாங்கல்ல, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் டேல நியாய தீர்ப்பு நாள் என்று நிற்கும் போது நம்ம யூஸ் பண்ண மொபைல் நமக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லும். நம்ம வீட்டில் உள்ள கற்கள், செங்கல், இது நமக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லும். அபகுக்கு ரெண்டாம் அபகுக்கு ரெண்டாம் அதிகாரம் பதிமூணு நம்ம படிக்கிறோம். அந்த உத்திரம் அது வந்து நமக்கு என்ன பண்ணும், எதிராக சாட்சி சொல்லும். நம்ம யூஸ் பண்ண அந்த மொபைல், நம்ம என்னென்ன காரியங்கள் பார்த்தோம் எல்லாமே வந்து சாட்சி சொல்லும். அது மாதிரி தான் அந்த அவங்க காலில் உதறிவிட்ட அந்த மண் கடைசியில் வந்து என்ன பண்ணுமா, சாட்சி சொல்லுமா. இந்த நாள்ல இந்த ஊழியர்கள் இங்க போய் நற்செய்தி அறிவிக்க போனாங்க, ஆனா இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சாட்சி சொல்லும். அப்ப நோ எக்ஸ்கியூஸ், அங்க சாக்கு போக்கு சொல்றதுக்கு வழியே இல்லைனா இல்லையே நான் அப்படிலாம் செய்யலைன்னு யாரும் சொல்ல முடியாது. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு நமக்கு கூறுகிறது, நான் வந்து உங்களிடையே பேசிராவிட்டால் உங்களுக்கு பாவத்தை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் இப்பொழுது சாக்கு போக்கு சொல்ல வழியே இல்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். அப்ப இறை வார்த்தையை வந்து ஏற்றுக்கொள்ளணும், அதை தாகத்தோடு படிக்கணும், அது ஆண்டவர் விரும்புகிறார்.
இரண்டு தெசலோனிக்கர் இரண்டாம் அதிகாரம், மன்னிக்கவும், இரண்டு தெசலோனிக்கர் ஒன்றாம் அதிகாரம் எட்டு இவ்வாறு கூறுகிறது, கடவுளை அறியாதவர்களையும் நற்செய்தியை ஏற்காதவர்களையும் கடவுள் தீப்பிழம்பில் தோன்றி தண்டிப்பார் என்று வசனம் எச்சரிக்கிறது. ஏன் கடவுளை அறியாதவங்களை ஆண்டவர் தண்டிக்கிறார்? ஏனென்றால் அவரை அறிவதற்காகத்தான் நம்மளை பூமியில படைச்சிருக்கார். அந்த நோக்கத்தோட நம்மளை படைச்சிருக்கார். அப்ப கண்டிப்பா நம்ம ஆண்டவரை தேடணும், அவரை அறியணும், அவரை அன்பு செய்யணும், அவருக்காக வாழணும், யாராக இருந்தாலும் அந்த நோக்கத்தோட தான் ஆண்டவர் படைச்சிருக்கார். எப்ப அந்த நோக்கம் நிறைவேறவில்லையோ அங்கே தண்டனை. அதுதான் ஆண்டவர் சொல்றார், கடவுளை அறியாதவர்களையும் நற்செய்தியை இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் கடவுள் தீப்பிழம்பில் தோன்றி அவர்களை தண்டிப்பார் என்று வசனம் நமக்கு எச்சரிக்கிறது. ஒரு ஆபீஸ் இருக்கான்னு வச்சுங்க, அந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயி அந்த அந்த ஆபீஸுக்கு என்ன பண்ண, ஒரு பிரயோஜனமுள்ள எம்ப்ளாயியா இருக்கணும். அந்த எம்டிக்கு அந்த அந்த எம்ப்ளாயினால ஒரு ஒரு யூஸ்ஃபுல் இருக்கணும், ஒரு பயன் இருக்கணும். எந்த பயனுமே இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, பேசாம என்ன பண்ணுவாங்க, சீட்டை கிழிச்சு அமுச்சு விட்டுருவாங்க. இதே மாதிரி தான் அந்த ஒரு தாளந்து பெற்றவங்கள்ட்ட ஆண்டவர் சொல்வார், சோம்பேறியே என்று சொல்வார். எதிர்பார்க்கிறார் அந்த தாளந்தை கொடுத்ததை மல்டிப்ளை பண்ணி டெவலப் பண்ணி நிறைய பேருக்கு என்ன பண்ணணும், கொடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறார். ஆனா அவர் என்ன பண்றார், போய் மண்ணில் போட்டு புதைச்சு வச்சதுனால பயனற்ற பணியாளனே, இந்த பணியாளனை என்ன பண்ண, இருளில் தள்ளுங்கள் என்று சொல்றார் ஆண்டவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று சொல்கிறார். அப்ப we have to be a useful vessel for our Lord Jesus Christ. நம்ம ஆண்டவருக்கு ஒரு பயனுள்ள பாத்திரமாக இருக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். அவர் நமக்கு இவ்வளவு பொக்கிஷங்களை கொடுத்திருக்கார், இவ்வளவு வாய்ப்புகளை கொடுத்திருக்கார் என்றால் நம்ம சோதோம் கொமோரா மக்கள் அவங்கள விட பயங்கரமா நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டவருக்குரிய காரியங்கள்ல வைராக்கியமா இருக்கணும். அவங்கெல்லாம் அறியாமையில அவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி தான் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு கிடைத்த வாய்ப்புலாம் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. பழைய ஏற்பாட்டு யோசேப்புலாம் பாருங்க, அவருக்கெல்லாம் நமக்கு எவ்வளவோ வாய்ப்பு கொடுத்துருக்காரு, ஆனா அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு ஆலயத்துக்கு போக முடியாது, பைபிள் படிக்க முடியாது, ஆவிக்குரிய ஐக்கியம் எதுவுமே இல்லை. ஆனாலும் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டார். பாம்பை கண்டு ஓடுவதை போல பாம் பாவத்தை கண்டு ஓடினார். ஏன்? தெய்வ பயம். இன்னைக்கு எல்லாமே இருக்குது, ஆனா எது குறைஞ்சிட்டு வருது? தெய்வ பயம் குறைந்து கொண்டே வருகிறது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே நம்மை தீமை நின்று விலகச் செய்யும். நீதிமொழிகள் பதினாறு ஆறு மற்றும் நீதிமொழிகள் எட்டு பதிமூணில் நாம் படிக்கிறோம். கர்த்தரிடம் கொள்ளும் இறை அச்சமே, பயமே நம்மை பாவத்திலிருந்து விலகச் செய்யும். அந்த தெய்வ பயம் இருந்தா தான் பாவத்தை விட்டு விலகி போக முடியும். இறுதி காலம் என்பதுனால அந்த தெய்வ பயம் குறைந்து கொண்டே வருகிறது.
ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா மியூசிக் நல்லா டேலண்ட் பயங்கரமா போடுறவன், ஒரு காஸ்பல் மியூசிக் சொல்லி இறை வார்த்தையை மையமா வச்சு மியூசிக்லாம் நல்லா போட்டவன். ஆனா போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில சொல்றான், இதை நான் பேஸ் பண்ணி இதை நான் பிளாட்ஃபார்மா வச்சு இதை வச்சு நான் சினிமாக்கு பாட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து என்ன பண்றான், ஒரு ஊழியருடைய பையன் வந்து பேட்டியில வந்து சொல்றான் அந்த மாதிரி, இப்ப நான் காஸ்பல் மியூசிக் போட்டேன், பைபிளை பேஸ் பண்ணி மியூசிக் போட்டேன், இதை நான் ஒரு பிளாட்ஃபார்மா வச்சு இதில் நான் கத்துக்கிட்டதை வச்சு இங்கிருந்து நான் எங்க போக போறேன், சினிமாவுக்கு போட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, ஆண்டவர் கொடுத்த அந்த தாளந்தை திறமைகளை விரயம் பண்ணக்கூடிய காரியங்கள் ஆண்டவர் எதுக்காக கொடுத்திருக்காரு? அவரை போற்றி புகழ்ந்து பாடுவதற்காக. அதுக்காகத்தான் அந்த நல்லா ஒருத்தர் நல்லா பாடக்கூடிய திறமையை ஆண்டவர் கொடுத்திருக்காருன்னா அவரை பாடணும். நல்லா மியூசிக் போடக்கூடிய ஒரு இசை ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காருன்னா அதை அவருக்காகத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர அதை வச்சு உலக பிராரமா நம்ம வந்து சினிமாவுக்கு அதுக்கு நம்ம பண்ணக்கூடாது. அப்ப முதல் காரியங்களாக இறை வார்த்தையின் மீது ஆர்வம் இல்லாதவர்கள் அவங்கள தான் அந்த வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பாக ஆண்டவர் சொல்கிறார். இரண்டு அதே இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தில் நாம் படிக்கிறோம். வசனம் இவ்வாறு கூறுகிறது, அழிந்து போகிறவர்களை சாத்தான் முற்றிலும் ஏமாற்றி தீங்கிழைப்பான், ஏனென்றால் அவர்கள் உண்மையின் பால் இறை வார்த்தையின் மீது ஆர்வம் காட்டவில்லை. அதனால கடவுள் என்ன பண்ணுவாராம், அவர்கள் பொய்யானதை நம்பும்படி வஞ்சக ஆற்றலுக்கு கடவுளே அவர்களை உட்படுத்துவாராம். பாருங்க, பைபிள்ல பயங்கரமான ஒரு வசனம். கடவுளே என்ன பண்ணுவாராம், இறை வார்த்தையில யாரு ஆர்வம் காட்டலையோ, பைபிள் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனா மொபைல்ல மணிக்கணக்கா நேரத்தை செலவிடுறது, உலக காரியங்களுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ், ஆனா இறை வார்த்தை படிக்கிறதுக்குள்ள டைம் இல்லைன்னு சொல்லி என்ன பண்றது சொல்றது. ஆனா ஆண்டவர் வசனம் எப்படி எச்சரிக்குது பாருங்களேன், கடவுளே அவர் என்ன பண்ணுவாராம், பொய்யானதை நம்பும்படி வஞ்சக ஆற்றலுக்கு அவர் உட்படுத்துவாராம். ஏன்னா அவங்க இறை வார்த்தையின் மீது என்ன பண்ணல, அவங்க வந்து நம்பிக்கை குரல ஆர்வம் காட்டவில்லை. என்னை குறித்தும் என் வார்த்தை குறித்தும் யாராவது வெட்கப்பட்டால் நானும் என் தந்தையின் மாட்சியோடு வானதூதர்கள் புடைசூழ வரும்போது அவர்களை குறித்து வெட்கப்படுவேன் என்று மார்க் எட்டாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்ப கண்டிப்பா நம்ம இறைவார்த்தையை படிக்கணும், தியானிக்கணும். அவர் நமக்கு நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு இந்த இறைவார்த்தையை கொடுத்திருக்கிறார். அவரை வந்து அடைவதற்காக, அந்த பரலோகத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்காக இந்த பைபிளை கொடுத்திருக்கிறார். இதுல ஆர்வம் காட்டாம, இதுல நேரம் செலவிடாம இருந்தால் ஆண்டவர் என்ன பண்ணுவார், பொய்யானதை நம்பும்படி அவரே வஞ்சக ஆற்றலுக்கு உட்படுத்தி விடுவார். இவ்வாறு தீமையில் இன்பம் காணும் அனைவரும் தீர்ப்புக்கு உள்ளாவார்கள் என்று வசனம் கூறுகிறது. அப்ப வெக்கப்படவே கூடாது. நம்ம திருப்பலிக்கு போறதாலும் சரி, வழிபாட்டு கூட்டங்கள் எங்க போனாலும் நம்ம இறை வார்த்தை பைபிளை நம்ம சுமந்து சொல்வதற்கு நம்ம வெக்கப்படவே கூடாது.
இறை வார்த்தையை நாம் சுமந்து சென்றால் இறை வார்த்தை நம்மை சுமக்கும் என்று சொல்வார்கள். எப்படி ஏசப்பா அந்த பூமியில வாழ்ந்த போது அந்த கழுதை என்ன பண்ணுச்சு பாத்தீங்கன்னா, வந்து ஏசப்பாவை சுமந்துட்டு வந்துச்சு. அடுத்த நாள் அந்த கழுதை ரொம்ப சோகமா இருந்ததாம். இன்னொரு கழுதை போய் கேட்டதாம், ஏன் நீ சோகமா இருக்க? நேத்து நேரம் எனக்கு எவ்வளவு ராஜ மரியாதை, எவ்வளவு மக்கள் என்னை இது பண்ணாங்க, வழியெல்லாம் துணியை விரிச்சு அவ்வளவு ராஜ மரியாதை இருந்துச்சு. இன்னைக்கு யாரும் என்னை வந்து சீண்ட மாட்டுறாங்க, யாரும் எனக்கு எது என்னன்னு கூட கேட்க மாட்டுறாங்க. அப்பதான் இன்னொரு கழுதை சொல்லிச்சான், ஏசப்பா உன் கூட இருந்தா தான் உனக்கு மதிப்பு, ஏசப்பா இல்லைன்னா உனக்கு மதிப்பே கிடையாது. If you have a Jesus, you are a hero. If you don't have a Jesus, you are a zero. இறை மகனை கொண்டிருப்போர் நிலைவாழ்வை கொண்டிருக்கிறார்கள், இறைமகன் இல்லாதோர் நிலைவாழ்வு அவர்கிட்ட இல்லை என்று வசனம் சொல்கிறது. நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை என்றாலும் ஏசப்பா நம்மகிட்ட இருந்தார்னா, திருப்பாடல் பதினாறு அஞ்சில் சொல்லப்பட்டுள்ளபடி ஆண்டவரே என்னுடைய உரிமை சொத்து. உலக பிரகாரமான எந்த சொத்து எதுவுமே நமக்கு இல்லாட்டியும் கூட பரவாயில்லை, ஏசப்பா இருந்தார்னா அவர் தான் நமக்கு அந்த அழியாத ஒழியாத செல்வம், ஒப்பற்ற செல்வம். அவர் இருந்தார்னா போதும், நம்ம தான் ஹீரோ. ஆனா எல்லாமே இருக்குது உலக பிரகாரமான, உலகம் எவற்றையெல்லாம் பெருசா நினைக்குதோ, மேன்மையா நினைக்குதோ, அவையெல்லாம் இருந்தும் கிறிஸ்து இல்லை என்றால் அந்த ஜீரோவாகத்தான் இருக்கும். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு வந்து சொல்லி காமிக்கிறது. அப்ப எதற்கு வெக்கப்பட வேண்டும்? ஆலயத்துக்கு மொபைலை கொண்டு போறதுக்கு தான் வெக்கப்படணும். பைபிளை கொண்டு போறதுக்கு நம்ம வெக்கப்படவே கூடாது. ஒரு சிலர்லாம் பாருங்க, ஒரு மணி நேரம் மொபைல் இல்லாம இருக்க முடியாது. அப்படியே குறிப்பாக அந்த இளைஞர் இளம்பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா, எங்க என் மொபைல், எங்க என் மொபைல், தூங்குனாலும் மொபைல் தான், எங்க போனாலும் ஒரு ஒரு மணி நேரம் மொபைல் இல்லாம திருப்பலியில இருக்கிறதுக்கு அவங்களால முடியல. அந்த அளவுக்கு இதுதான் this is called addiction, mobile addiction அப்படிங்கிறது. எப்படி மதுபானத்துக்கு பிரியர்கள் மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிறாங்களோ அதே மாதிரி இது ஒரு வகையான அடிமைத்தனம். மொபைல் இல்லாம என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறது. எது உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை? கிறிஸ்து இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ஏசப்பா இல்லாம என்னால வாழ முடியாது, அவர் தான் எனக்கு எல்லாம்னு வாழ்றதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அப்ப இறை வார்த்தைக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓசையா நான்காம் அதிகாரம் ஆறு இவ்வாறு கூறுகிறது, நீ என்னை மறந்தால் நான் உங்களை மறப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். என்னுடைய திருச்சட்டத்தை யாராவது மறந்தாங்கன்னா நானும் அவங்களை மறந்துடுவேன் அங்கே எச்சரிப்பாக ஆண்டவர் சொல்றார். இதெல்லாம் பாருங்க, நம்ம இறை வார்த்தைக்கு எவ்வளவு நம்ம சீரியஸா எடுத்துக்கணும், இறை வார்த்தை எவ்வளவு தாகமா நம்ம படிக்கணும். அதுக்குதான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நீ என் திருச்சட்டத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன்னையும் உன் பிள்ளைகளையும் மறந்து விடுவேன் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். நம்ம எப்பயுமே பைபிள் படிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட வசனத்தை மாத்திரம் நம்ம எடுத்து நம்ம தியானிக்க கூடாது. அதே சமயம் இதே மாதிரி ஆண்டவர்